கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படும்படியாக அவரை உயர்த்துவோம். விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சுந்தரமிகும் இந்த பூவில், சுந்தரமிகும் இந்த பூவில் எந்த மேன்மைகள் எனக்கு இருப்பினும், விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் எனக்கு இருப்பினும், திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் எனக்கு இருப்பினும், குரிசை நோக்கி பார்த்த எனக்கு, குரிசை நோக்கி பார்த்த எனக்கு உரிய பெருமை யாவும் அற்பமே. விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. உம் குருசே ஆசிக்கெல்லாம் ஊற்றும் வற்றா ஜீவநதியா, உம் குருசே ஆசிக்கெல்லாம் ஊற்றும் வற்றா ஜீவநதியா. துங்கரத்த ஊற்றில் மூழ்கி, துங்கரத்த ஊற்றில் மூழ்கி தூய்மை அடைந்து மேன்மையாகினேன். விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையன் மேன்மை, உந்தன் சிலுவையன் மேன்மை. இந்த உலகத்தில் நீங்கள் தான்ப்பா எங்களுடைய மேன்மை. இந்த உலகத்தில் நீங்கள் தான்ப்பா எங்களுடைய மகிமை. இந்த உலகத்தில் நீங்கள் தான் ஐயா எங்களுடைய ஆஸ்தி, எங்களுடைய ஐஸ்வர்யமெல்லாம் நீங்கள் தான்ப்பா. இந்த உலகத்துக்குரிய பெருமையெல்லாம் உமை மாத்திரமே சாரும். நீங்கள் தான் எங்களுக்கு மேன்மையாக இருக்கிறீங்க. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக யோசுவாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவா என்கிற தேவனுடைய மனிதர், அவரை குறித்து வேதத்தில் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த யோசுவாவை குறித்து ஒரு சின்ன குறை கூட அவருடைய வாழ்க்கையில் வந்ததாக நம்ம பார்க்க முடியாது. ஒரு நல்ல பரிசுத்தவானாகிய ஒரு மனுஷர். இந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த யோசுவாவுடைய இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய பயம் இருந்தது. நீங்கள் யோசுவாவின் புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தை நேரம் எடுத்து படித்து பாருங்கள். முதலாம் அதிகாரத்தில் யோசுவா யோசுவாவை பார்த்து கர்த்தர் சில காரியங்களை சொல்கிறார். ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீ இவர்களுக்காய் பங்கிடுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த மோசே தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றின பிறகு தொடர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு தேவனை உத்தமமாய் சேவித்த சேவித்த மனிதனும் தன்னுடைய ஊழியக்காரனாகிய அல்லது தன்னுடைய எஜமானனாகிய மோசையை உண்மையாய் பின்பற்றி வந்த ஒரு கர்த்தருடைய மனிதனாக யோசுவா காணப்பட்டதுனால ஆண்டவர் அந்த பணியை யோசுவாவின் கையில் கொடுத்தார். யோசுவா அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார். அவர் செய்ய அந்த பொறுப்பு கையில் வந்தபோது அவனுக்குள்ளே ஒரு மிகுந்த பயம் உண்டாயிற்று. இந்த ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்களா? நான் இவ்வளோ பெரிய ஜனத்தை எப்படி கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்க முடியும்? இந்த ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக அவங்க எழும்பினதும் பேசினதும் கல்லால் அடித்து கொல்வதற்கு மோசேக்கு விரோதமாக செய்த எல்லா தீமைகளையும் நான் பார்த்தேனே, இவங்க எப்படி எனக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க என்று மோ யோசுவாவுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. உடனே தான் கர்த்தர் சொன்னார், நீ பயப்படாத, திடமனதாயிரு, பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று இந்த யோசுவாவை தேவன் திடப்படுத்தினார். அது திடப்படுத்தினது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன செய்தார் பாருங்கள், அவனை மேன்மைப்படுத்தி வைத்தார் அந்த ஜனங்களுக்கு முன்பாக. அதான் நம்ம நாலு பதினாலில் படித்தோம். சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அப்படி மேன்மைப்படுத்தும் போது அவர்கள் மோசேக்கு பயந்தது போல இவனுக்கும் பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயந்து நடந்தார்கள். இந்த வருஷத்தின் இறுதியிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான். நீங்கள் அநேக மனிதர்களுக்கு பயந்திருந்தீர்கள். என் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது, என் எதிர்காலம் எப்படி ஆகப் போகிறது, புதிதாக வேலைக்கு சேர்ந்திருக்கிற இடத்தில் நான் எப்படி மேன்மை அடையப் போகிறேன், புதிதாய் படிக்க படிப்புக்காக நான் முயற்சி எடுக்கிறேன், அதில் எப்படி படித்து வெற்றி பெறப் போகிறேன், இப்பொழுதுதான் எனக்கு திருமணமாயிருக்கிறது, குடும்ப பொறுப்பை நான் எப்படி நிர்வகிக்கப் போகிறேன் என்று பலவிதமான பயத்தோடு நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தை என்றால், சகல இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். நீ உங்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் எப்படி யோசுவா தேவனை உத்தமமாய் சேவித்தாரோ, உண்மையாய் சேவித்தாரோ, அதே போல் கர்த்தரை சேவிக்கணும். உங்களை நடத்தக்கூடிய தேவனுடைய ஊழியக்காரர் காரரிடத்தில் பொய் சொல்லாமல் உண்மை உத்தமமாய் அவரோடு கூட ஐக்கியப்படணும். அவரை குறித்து உங்களுடைய இருதயத்தில் தவறான எண்ணங்களும் சிந்தனைகள் இருந்தால் தேவன் உங்களை மேன்மைப்படுத்த மாட்டார்.
நடத்தக்கூடிய ஆவிக்குரிய தேவ மனிதர்களோடு உண்மையாய் நீங்கள் கர்த்தருக்காக இணைந்து சேவை செய்தால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி அந்த வாக்குத்தத்த வார்த்தையோடு கூட நீங்கள் இந்த நாளை தொடருங்கள். உங்களுக்கு ஒரு மேன்மை இருக்கிறது. அநேகர் நீங்கள் பயந்த இடத்தில் உங்களுக்கு பயப்படும்படியான பயத்தை அநேகருக்குள் கர்த்தர் உண்டாக்குவார். கர்த்தர் அதை செய்து நிறைவேற்ற நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பயந்து போயிருக்கிறாங்கப்பா. என் வாழ்க்கையில் மேன்மை வரும்போது நான் எப்படி இதை ஏற்றுக்கொண்டு எப்படி இதை நிறைவேற்றப் போகிறேன் என்கிற கலக்கத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் மேலே என் கர்த்தராகிய தேவன் மனமிறங்கி அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தும். ஆசீர்வதிக்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.